வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். லோகேஷ் கனகராஜ் பற்றி நமக்கு நல்லா தெரியும். அவர் எடுத்த கைதி, மாஸ்டர், விக்ரம் எல்லா படமே, லியோ எல்லா படமே பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு அவருடைய புகழ் வந்து வளர்ந்தது. ஆனால் சமீபத்தில் வெளியான அந்த கூலி படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் நிலைமை அவருக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு பெருமையை தேடித்தரலை, ஒரு வசூலை தேடித்தரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தயாரிப்பாளர்கள் அவருடைய சினிமா தயாரிப்பு முறையை, டைரக்ஷன் முறையை ஒரு சந்தேகத்தோடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கூலி படம் வெளியாவதற்கு முன்னால் ரஜினி லோகேஷ் காம்போ வந்து மிகப்பெரிய ஹைப்பை உருவாக்கிச்சு. இந்திய அளவில், உலக அளவுலன்னு சொல்லலாம். பட்ஜெட் வந்து 300 கோடி. முதல் நாள் வரவேற்பு ரொம்ப அதிகம். வார இறுதி வசூல் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி கீழே இறங்கிடுச்சு. கூலி படம் இன்னி வரைக்கும் 520 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்லப்படுது. 1000 கோடி அளவுக்கு வரும்னு சொன்னாங்க, ஆனால் வரலை. அவருடைய அந்த எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. இதனால் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு செல்வாக்கு குறைவான நிலைமை ஏற்பட்டதாக சொல்லப்படுது, இணையத்தில் சொல்லப்படுது. கைதி 2 பண்ண போகிறதா சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அந்த ப்ராஜெக்டும் இப்போ ஒரு முடிவு இல்லாத நிலைமையில தான் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ரஜினி கமலை வச்சு ஒரு படம் எடுக்கிறதா சொல்லப்பட்டிருந்தது. 750 கோடி பட்ஜெட்டில் இந்த படம் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த படமும் இப்போ இன்னும் ஒரு முடிவுக்கு வரலை, எடுக்கிறதுக்கான முடிவுக்கு வரலை அப்படின்னு சொல்லப்படுது. அமீர்கானோட ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. அந்த படமும் இப்போ வந்து எடுக்கப்படுறதா சொல்லப்படலை. இப்படி அவர் எதிர்பார்த்த 3 படங்களுமே இப்போ ஒரு அன்சர்டன், அதாவது முடிவில்லாத நிலைமையில, இது வந்து நடக்குங்கிற நிலைமையில இல்லாமல் இருக்குது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, லோகேஷ் கனகராஜ் ஒரு கன்சிஸ்டன்ட் டைரக்டரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இல்லை சும்மானாச்சுக்கு ஒரு ஹைப் டைரக்டரா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இணையத்தில் வந்திருக்கக்கூடிய தகவல். லோகேஷோடைய ஸ்க்ரீன் ப்ளே பாணி ஆரம்பத்தில் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் இப்போ அது ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்குது. ஓவர் கான்ஃபிடன்ஸ் அதிகமாக காட்டப்படுது. இதெல்லாம் வந்து தயாரிப்பாளர்களை பின்வாங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
கைதி படம் 2019 வந்தது, குறைந்த பட்ஜெட்டில் பெரிய ஹிட்டு. மாஸ்டர் படமும் விஜய் காம்போவில், விஜய் சேதுபதி காம்போவில் நல்ல வசூலாக இருக்குன்னு சொல்லலாம். 250 கோடிக்கு மேலே வசூலாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விக்ரம் படமும் கமலோடைய கம்பேக்கு 450 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சதாக சொல்லப்படுது. லியோ படம் 2023 பெரிய ஹைப் இருந்தாலும் விமர்சனங்கள் கலவையாக இருந்தாலும் நல்ல வசூல் வந்துருச்சு, 600 கோடிக்கு மேலே வந்துருச்சுன்னு சொல்லப்படுது. கூலி படம் 500 கோடி தான் வசூல் வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தயாரிப்பாளர்லாம் எடுத்துக்கிறாங்க. ஒரு டேரக்டருக்கு 2-3 ஃப்ளாப் படம் ஆனாலே அந்த படத்தில் அவருக்கான ஒரு கொஸ்டின் மார்க் க்ரியேட் ஆகிடுது. ரசிகர்களை பொறுத்தளவு ரெண்டு வகையாக பிரிஞ்சிருக்காங்க. லோகேஷ் தான் தமிழ் சினிமா ஃப்யூச்சர் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு குரூப் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க. கதையில் ஸ்ட்ராங் எமோஷ்னல் கனெக்ட் இல்லை, ஸ்டைலிஷ் பேக்கேஜிங் மட்டுமே இருக்குது அப்படிங்கிற ஒரு குறையோட இன்னொரு ஃபேன்ஸ் குரூப் இருக்காங்க. அந்த படத்தை பற்றி பேசும்போது, லோகேஷ் கனகராஜோட படத்தை பற்றி பேசும்போது இப்படி ரெண்டு விதமாக பேசுகிறாங்க. சமூக ஊடகங்களில் கூலி படம் வந்தப்போ லோகேஷ் ஓவர் ரேட்டட் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகு ட்ரெண்ட் ஆனதும் ஒரு குறிப்பிடத்தக்கது. இனிமேல் லோகேஷ் கனகராஜ் ஒரு பிராண்டடாக திரும்பவும் ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ராங் ஸ்கிரிப்டை தேர்வு செய்யணும். அதே மாதிரி மிட் பட்ஜெட்டோட, ரொம்ப அதிகமான பட்ஜெட் இல்லாமல் குறைந்த பட்ஜெட்டோட சாலிட் கண்டென்ட்டாக ஒரு ஃபிலிமை கொடுக்கணும். அப்போ தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிராண்டு க்ரியேட் ஆகும். கூலி படத்தோட அவருக்கு ஒரு நெகட்டிவ் நேம் க்ரியேட் ஆகியிருந்தால் கூட திரும்பவும் அவர் அதை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு டேரக்டரு ஒரே ஒரு ஹிட் ஃபிலிம் மீண்டும் உச்சி கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். திரும்பவும் அவர் ஒரு ஹிட் படம் கொடுத்தார் அப்படின்னு சொன்னால் அது அவருக்கு மிகப்பெரிய உச்ச நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் லோகேஷ் கனகராஜை பற்றிய ஒரு சிறப்பு தகவல்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.